இருக்கிறோம்.
முதல்ல அந்த கூட்டுறவு அமைப்பு ஏற்படுத்துகிறோம், கூட்டுறவு வங்கிகள் மூலம் விவசாயிகள் போக வேண்டாம், நீங்கள் நாங்கள் உடனே ஆன்லைனில் லோன் தருவோம்னு சொன்னாங்கல்ல, இதுவரை அந்த முறையில் ஒரு பைசா லோன் கொடுக்கல ஃபஸ்ட்டு. அடுத்து வந்து உழவர் சந்தையில் நாம் இப்போ உழவர் சந்தை குறித்தெல்லாம் பேசலை, மொபைல் மார்க்கெட்டிங் அங்கே இருக்குதா?
இருக்கா?
உழவர் சந்தையிலேருந்து எடுத்துகிட்டு வந்து நாங்கள் நடமாடும் உழவர் சந்தைன்னு எங்கேயாவது பார்த்துருக்கீங்களான்னா பார்க்கல. இப்போ உழவர் சந்தைங்கிறத அது அவங்க கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு பேருக்காக தான் வச்சுருக்காங்களே ஒழிய, நான் என்ன சொல்கிறேன்னா அம்மா உணவகம் இருக்குது, யார் வேணாலும் வந்து சாப்பிடலாம். ஆனால் இன்றைக்கு திமுக ஆட்சியில் இருக்கக்கூடிய உழவர் சந்தையில் யார் விற்பனை செய்ய வேண்டும் என்பதை அங்குள்ள திமுக நிர்வாகி நீர் தீர்மானிக்கிறார் என்பதை தான் மணி சார் சொல்றார். அதான் அங்கே உள்ள அவல நிலை. அப்போ ஒரு திட்டம் மக்களுக்கு பயன்படணும், மக்கள் எண்ணப்படுத்தப்படணும்னா அந்த திட்டத்தை செயல்படுத்துகிற போது உங்களுடைய கட்சிக்காரருடைய ஊடுருவல இருக்கக்கூடாது. அப்படி இல்லாதவர்கள் அப்ப கட்சி அரசியல் தான் சரிங்க சார். அம்மா விதைகள்ங்கிற ஒரு மிகப்பெரிய கான்செப்ட் வந்து புரட்சி தலைவி அம்மா ஆட்சி காலத்திலே கொண்டு வந்தாங்க. அதை இவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு அதை அதனுடைய விழுமியங்களை மாற்றி, இங்கே பாருங்க பேரை மாற்றி அதை மாற்றி ஸ்டிக்கரை ஒட்டி நாங்கள் இப்படி இப்போ கொண்டு வெறும் மூன்று கோடி ரூபாய் கொடுத்ததை இவ்வளவு பிரமாண்டப்படுத்தினால் பதிமூணாயிரம் கோடி கொடுத்ததை என்ன சொல்ல வேண்டும்? வண்டல் மண் அத்தனை யூனிட் கொடுத்த அந்த விவசாயத்திற்கு விலை மதிக்க முடியாத பொருட்களை கொடுத்தவர்களை என்ன சொல்லணும்? மேட்டூரை தூர்வாரி பாதுகாத்ததை என்ன சொல்லணும்? அன்றைக்கு தான் அந்த மெச்சூரில் அன்றைக்கு விவசாயிகள் எதிர்கட்சியாக ஒரு தலைவர் இருந்தவரை அரசியல் வரலாற்றில் எதிர்கட்சி தலைவராகவே இருந்தாலும் நாங்கள் பாராட்டுகிறோம் என்று சொல்லி பாராட்டினார்கள். ஏனென்றால் டெல்டாவை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலமாக அறிவித்தார். நீங்கள் டெல்டாக்காரர் தானே, நீங்கள் தானே மீத்தேனுக்கு அனுமதி கையெழுத்து கொடுத்து பார்த்தீங்களா, மீத்தேன் திட்டம் கொண்டு வந்துட்டோம் அப்படி புலகாங்கிதம் அடைஞ்சிங்களே. நீங்களும் டிஆர் பாலும் பக்கத்துல இருந்து துணை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த திட்டம் நீங்கள் அப்புறம் மன்னிப்பு கேட்டீங்களா? அப்போ இதையெல்லாம் எதை தெரியுது? அதே மாதிரி சார் சொன்ன நிதி ஒதுக்கிட்டோம் நிதி ஒதுக்கிட்டோம்னு இந்த இவங்க நிதி ஒதுக்கினதை இப்போ சிஏஜி ரிப்போர்ட்ல கொண்டு வந்து என்ன சொன்னாங்க தெரியுமா?
நன்றி.
பதினாலாயிரம் கோடி நிதி ஒதுக்கப்பட்டது, மீண்டும் அரசு கணத்துக்கே வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி நான்கு திட்டங்களுக்கு நிதி பயன்படுத்தப்படவே இல்லை. இப்ப டேட்டா வந்து நான் நிதி ஒதுக்கிதுன்னு பட்ஜெட்ல சொல்லிடுறீங்க. இங்க சிஏஜி ரிப்போர்ட்ல என்ன வருது? கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூத்தி நாலு திட்டத்துக்கு பணம் போகலன்னா என்ன சார் ஆட்சி நடந்திருக்குங்க? பதினாலாயிரம் கோடி சார். நீங்க சொன்னதுல இரண்டாயிரம் இல்ல சரி ரெண்டு புள்ளி அஞ்சு கோடி ஒதுக்கிட்டோம், மூணு புள்ளி எட்டு கோடி ஒதுக்கிட்டோம், பதினாலாயிரம் கோடிக்கு வேலை நடக்கல சார். அப்ப இப்போ இந்த வேலைகளுடைய வீச்சு யாருக்கிட்ட போய் விழும்? ஏழை எளியவங்க, ஏழை எளியவர் யாரு? விவசாயி. இந்த கணத்தை விவசாயி தாங்க முடியுமா? கேட்டா நாங்கள் இரண்டு லட்ச பொருளாதார வளர்ச்சி எங்க இருக்குங்க?
பேச.
என்ன நிதி கொடுத்திருக்கீங்க?